வாங்க ஜி, எப்படி இருக்கீங்க? பார்த்தே ரொம்ப நாள் ஆச்சு.
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன் பாய். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கும். என்ன இவ்வளோ தூரம்? ரொம்ப நாள் ஆச்சு வேற.
பாய், இந்த ஃபோன் வாங்கி ஒரு 6 மாதம் கூட ஆகல பாய்.
ஓகே,
ஆனால் டிஸ்பிளே கம்ப்ளைண்ட்டுன்னு ரெண்டு தடவை கம்ப்ளைண்ட் ஆயிடுச்சு.
சரி.
இப்போது டச் ஒர்க் ஆக மாட்டிருக்கு.
இப்போ டச் ரெண்டு தடவை மாற்றி டச் வேலை செய்யல. இப்போ உங்களுக்கு முன்னாடியே இந்த என்ன ஃபோன் வாங்கலாம் என்னன்றதெல்லாம் செக் பண்ணலையா நீங்கள்?
ஆமாம். ஃபோன் வாங்குறதுக்கு என்ன அட்வர்டைஸ்மெண்ட்டை பார்த்து வாங்கிட வேண்டியதானே பாய், வேற என்ன அதில் என்ன இருக்கு?
பாய், அட்வர்டைஸ்மெண்ட் அவன் இஷ்டத்துக்கு போடுவாங்க பாய். நம்ம ஒரு சில விஷயம்லாம் இருக்குது, அதெல்லாம் மெயினாக செக் பண்ணி தான் ஃபோனே வாங்கணும்.
சரி, அப்படியா? ஃபோன் வாங்குறதுக்கும் ஒரு சில விஷயங்கள் இருக்கா?
ஆமாம், ஒரு 6-7 ஐட்டம் இருக்குது. அதெல்லாம் மெயினாக நம்ம கவனிச்சாதான் நம்ம என்ன தேவையோ அதை நம்ம பொறுத்து ஃபோனை வாங்க முடியும்.
சரி, என்னென்ன விஷயங்கள் இருக்கு? ஃபோன் வாங்கும்போது என்னதெல்லாம் போய் பார்க்கணும்?
ஃபஸ்ட்டு மேட்ரு பட்ஜெட்டு பாய். இப்போ நீங்கள் என்ன பட்ஜெட்டில் வாங்குறீங்கன்றது ரொம்ப முக்கியம். அடுத்த ஸ்டெப்பு வந்து என்ன நம்ம யூசேஜின்னு மெயினாக பார்க்கணும்.
சரி
ஒரு சில பேர் வந்து ரொம்ப நார்மலாக யூஸ் பண்ணுவாங்க. ஒரு சில பேர் எனக்கு ஃபோன் பேசினா போதுன்னுவாங்க. ஒரு சில பேர் வந்து நிறைய வீடியோஸ் பார்ப்பாங்க, ஃபோட்டோ நிறைய எடுப்பாங்க. அதே மாதிரி நிறைய மெசேஜிங் மெயில்லாம் யூஸ் பண்ணுவாங்க. ஆஃபீஸ் ஒர்க்கே அதில் தான் யூஸ் பண்ணுறவங்களாம் ஒரு சில பேர் இருப்பாங்க.
சரி,
அதை ஒரு விதத்தில் பார்க்கணும். இப்போ பாயிண்ட் பை பாயிண்ட்டாக நம்ம போனோம்னா ஃபஸ்ட்டு பட்ஜெட்டு, ரெண்டாவது என்ன நம்மளோட யூசேஜ், அது ரொம்ப முக்கியமாக நீங்கள் பார்க்கணும். இப்போ வந்து நீங்கள் வந்து இப்போ நிறைய ஆஃபீஸ் மெயிலெலாம் செக் பண்ணுற ஆளாக இருந்தால் மெயினாக நீங்கள் ஃபோக்கஸ் பண்ண வேண்டியது ப்ராசஸர்.
ப்ராசஸர்னா
ப்ராசஸரில் ஸ்னாப் ட்ராகன் ப்ராசஸ் இருக்கிறதுலையே பெஸ்ட்டு. இப்போ வந்து இந்த மீடியா டெக்லாம் கொஞ்சம் அட்வான்ஸ்டாக கொண்டு வராங்க, அதுவும் நல்லா தான் இருக்குது. அதை விட முக்கியமான விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா ஸ்டோரேஜ். இப்போ ஒரு ஸ்டோரேஜ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில பேருக்கு 2 GB ரேமே போதும். அந்த 2 GB RAM யாருக்கு போதும்னு பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்கவங்க, அம்மாவுக்கு பெருசாக யூஸ் பண்ண மாட்டாங்க, யூடியூப் வீடியோ பார்க்க, அவங்களுக்கு 2 GB போதும். 4 6ங்கிறது ஆவரேஜ். பட் உங்களை மாதிரி ஆஃபீஸ் போகிறீங்க, நிறைய ஒர்க், என்னோட ஃபோனு தான் என்னோட லைஃப் அப்படின்னு சொல்கிற ஒரு சில கேரக்டருக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் 8 GBலேருந்து 12 GBக்கு மேலே தான் நீங்கள் போகணும்.
ஓகே.
அது வந்து ரேம். ஸ்டோரேஜ் வந்து 250, 128 அட்ஜஸ்டபிள் தான். பட் 250 இருந்தால் பெட்டர்.
இல்லை, அப்படி போகும்போது நம்ம பட்ஜெட்டுக்கும் அடி வாங்குவோம் இல்லையா?
இல்லையா, இப்போ தான் நிறைய மாடல்ஸ் வந்துருச்சே.
ஓகே,
நிறைய மாடல் உங்களுக்கு வந்து 6 128 வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 5G ஃபோன்ஸே 13,000 ரூபாய்க்குலாம் கிடைக்குது. 8 போகிறீங்க, 8 128லாம் அதுலேருந்து ஒரு 2000 ரூபா 3000 ரூபா, ஒரு 20,000 ரூபா பட்ஜெட்டில் தாராளமாக நீங்கள் வந்து ஒரு
ஒரு வேல்யூபிளான ஒரு ஃபோனை வாங்கிட முடியும்.
12 GB 256 வாங்கலாம். இப்போ நிறைய மாடல்ஸ் வந்துருச்சு. மெயினாக நம்ம வந்து இந்த ஒரு சில விஷயத்தை பார்த்தே ஆகணும்.
ஓகே,
அடுத்து பேட்ரி.
காமன் மேன் வந்து இப்போ நான் எனக்கு எதுவுமே தெரியாது டெக்னிக்கலாக, நான் போய் ஃபோன் வாங்க போறேன்னா பேட்டரி எப்படி செக் பண்ணுறது?
பேட்டரி ரொம்ப சிம்பிள் பை. ரெண்டு விஷயம் தான். நீங்கள் பேட்டரின்னு வரும்போது ரெண்டு விஷயம் பார்க்கணும். அதுலேயும் ஒரு சப்டிவிஷன் மாதிரி வரும். ஒன்று ஃபாஸ்ட் சார்ஜிங் இருக்கான்னு பார்க்கணும். இப்போ இருக்கிற நம்ம சுச்சுவேஷனில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபாஸ்ட் சார்ஜிங் இல்லைன்னா நம்ம 3 மணி நேரம் 4 மணி நேரம் சார்ஜ் போட்டு உட்காந்துட்டு இருக்க முடியாது. இதுக்கு முன்னாடி வந்த ஃபோன்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 3000 mAh 2000 mAh தான் பேட்டரி வந்துச்சு. அதை நம்ம வந்து ஒரு 3 hours 4 hours charge போட்டு யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தோம். அது பிரச்சனை இல்லை. பட் இப்போ அப்படி கிடையாது. நமக்கு இப்போ மெயினாகவே என்ன ஆகி போச்சுன்னா சார்ஜ் போட்டுட்டு குளிச்சுட்டு வரதுக்குள்ள அவங்க வந்து பேட்டரி ஓரளவுக்கு ஃபில் ஆகணும்னு பார்க்குறாங்க. இப்போ ஃபஸ்ட்டு ஃபாஸ்ட் சார்ஜிங் இருக்கான்னு பார்க்கணும். ரெண்டாவது 5000 mAh இருக்கான்னு பார்க்கணும். ஆனால் இப்போ மோஸ்ட்லி எல்லா ஃபோன்ஸ்லையுமே 5000 mAh வந்துருச்சு. ஸோ அதனால் பெருசாக நம்ம அதை பற்றி யோசிக்க வேணாம்.
ஓகே
6 இருந்தால் பெட்டர். பட் ஆனால் நீங்கள் 6 போகிறமேன்னா பார்த்தா கண்டிப்பாக ஃபோன் ஹெவி ஆகிடும்.
ஸோ நீங்கள் அதையும் கன்சிடர் பண்ணணும். இப்போ நம்ம நார்மலாக நீங்கள் ஒரு ஆடை பார்த்து ரொம்ப சிம்பிள், எல்லாமே அந்த ஃபோன்லேயே உங்களுக்கு எல்லாமே மென்ஷன் ஆகி வந்துடும்.
இல்லை, அதை செக் பண்றதுக்கு ஏதாவது மெத்தட் இருக்கா? இல்லை நம்ம பார்த்து என்ன?
நீங்கள் ஒரு ஃபோன் கொடுக்குறீங்க அப்படின்னா, ஒரு ஃபோனை வாங்க போகிறீங்க அப்படின்னா அதுலேயே வந்து பாக்ஸ்லேயே உங்களுக்கு மென்ஷன் பண்ணிடுவாங்க அதில் என்ன கேபிள் வருது என்ன.
ஓகே
இப்போ ஒரு பிரச்சனைனா புது ஃபோன்ஸில் நிறைய ஃபோன்ஸில் வந்து அடாப்டர்ஸ் கொடுக்கறது இல்லை.
ஓகே
ஏன்னா அது காஸ்ட் கட்டிங்கு ப்ளஸ் அந்த நார்ம்ஸ் படி அவங்க அடாப்டர் கொடுக்கறதுல நம்ம வந்து வெறும் கேபிள் மட்டும் தான் கொடுக்குறாங்க. ஸோ அதுக்கு ஒரு நம்ம டீசெண்டான ஃபாஸ்ட் சார்ஜிங் போட்டோம்னா ரொம்ப நாளைக்கு வரும். ப்ளஸ் நமக்கு சீக்கிரம் சார்ஜ் ஆகும். இந்த சார்ஜிங் சைக்கிளை நம்ம குறைச்சிக்கலாம்.
ஓகே.
ஸோ இது மெயினாக பார்க்கணும். அடுத்து வந்து ப்ராசஸர் ஆல்ரெடி நான் சொல்லிட்டேன். பேட்ரிக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கேமரா எதிர்பார்ப்பாங்க. ஒரு சில பேர் வந்து
இல்லை, இப்போ ப்ராசஸர்லாம் என்ன, எதை அதில் எப்படி, அதுலேயுமே என்ன மென்ஷன் பண்ணி?
ப்ராசஸர் என்னோட பர்சனல் ஒப்பீனியன் நான் சொல்லணும்னா ஸ்னாப் ட்ராகன் ப்ராசஸர் தான் இருக்கிறதுலே பெஸ்ட்டு. ஏன்னா நான் ஒரு ஆண்ட்ராய்டு யூஸர் தான், இப்போ நான் ஐஃபோனுக்கு வந்து மாறிட்டேன். ஸோ அதை பொறுத்தவரை எடுத்திங்கன்னா நீங்கள் வந்து ஸ்னாப் ட்ராகன் பெஸ்ட்டு.
ஓகே.
ஆனால் இப்போ என்ன இன்னொரு இஷ்யூன்னு கேட்டிங்கன்னா ஸ்னாப் ட்ராகன்லேயே பேஸும் வருது. ஒரு 60,000 70,000க்கு போகும்போது வர்ற ஸ்னாப் ட்ராகன் ப்ராசஸருக்கும் பேசிக்காக நீங்கள் ஒரு ஃபோன் ஒரு 15,000 ரூபாயில் வர்றதுலையும் ஸ்னாப் ட்ராகன் இருக்குது. பட் இதுக்கும் அது கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் இருக்கும். பட் ஆனால் ஓகே, நீங்கள் யூஸ் பண்ணலாம், உங்களுக்கு லேகிங் இருக்காது, நல்லாயிருக்கும். இன்னொரு முக்கியமான விஷயம் நீங்கள் என்னென்னு பார்க்கணுன்னா,
இப்போ டிஸ்பிளேவும் எப்படி, அது முக்கியமா?
அடுத்து அதுக்கு தான் நான் வந்தேன். இப்போ டிஸ்பிளே வந்து மெயினாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அது வந்து இப்போ எல்லாமே எல்இடி டிஸ்பிளே தான்.
ம்.
எல்இடிலேயே கொஞ்சம் நிறைய அட்வான்ஸ்டு வந்துடுச்சு. ஸோ நீங்கள் பார்க்கும்போது அந்த கிளாரிட்டி உங்களுக்கு வித்தியாசம் தெரியும். எல்இடி எல்சிடிக்குமே வித்தியாசம். லோ பட்ஜெட் போகும்போது ஆப்வியஸ்லி அவங்க வந்து எல்இடி கொடுக்க மாட்டாங்க, எல்சிடி தான் கொடுப்பாங்க.
ஓகே.
நம்ம ஒரு 20 ரூபா பட்ஜெட் வச்சிங்கன்னா நல்ல ஃபோன் வாங்கலாம். முக்கியமான விஷயம், ஆடு போடுறாங்களேன்னு சொல்லி நம்ம புது புது மாடல் நிறைய எடுக்கிறத தவிர்த்துக்கணும்.
ஓ,
தவிர்த்துக்கணும்னா இந்த தேவைகள் அதில் இருக்கான்னு பார்க்கணும் ஃபர்ஸ்ட் நீங்கள்.
உங்களோட நம்ம தேவையை செக் பண்ணிக்கணுன்றீங்க.
ஆமாம், இப்போ என்னோட தேவை, நான் என்னை பற்றியே சொல்லிடுறேன்னா, இப்போ என்னோட தேவை வந்து எனக்கு ஒரு நல்ல ப்ராசஸர் வேணும். இப்போ நான் ஒரு ஃபோன் வாங்க போகிறேன்னா எனக்கு ஒரு நல்ல ப்ராசஸர் வேணும் ஃபஸ்ட்டு. பேட்டரி நல்லா இருக்கணும், ஃபாஸ்ட் சார்ஜிங் இருக்கணும், கேமரா கண்டிப்பாக தேவை. ஏன்னா நம்ம ஒரு வீட்டில் இப்போ யாருமே கேமராலாம் யூஸ் பண்ணுறது கிடையாது, எல்லாம் வந்து ஃபோனு தான். ஸோ அது வேணும். அதுக்கடுத்து மெயினாக பார்க்க போகிறது ரேம் அண்ட் ஸ்டோரேஜ் தான். உங்கள் ஃபோனோட ஸ்பீடும் பர்ஃபார்மன்ஸையும் ஆக்சுவலி ரேம், ஸ்டோரேஜ், ப்ராசஸர் இது மூணு தான் உங்களுடைய ஃபோன் பர்ஃபார்மன்ஸுக்காக ஹெல்ப் பண்ணும்.
ஓகே.
ஸோ இப்போ லேகிங்லாம் இருக்கும். நிறைய பேர் என்ன சொல்கிறாங்க, இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி அடிக்கடி டிஸ்பிளே போகுதுன்னா டிஸ்பிளே போகிற ரீசன் வந்து நம்ம கீழே போகிறனால இருக்கலாம். சில நேரத்தில் இந்த சாஃப்ட்வேர் அப்டேட்டில் நிறைய அந்த லைன்ஸ் வர இஷ்யூ இருக்குது. அது எல்லா ஃபோன்லையுமே வருது, அது நம்ம கையில் இல்லை, அதை நம்ம மாற்றுற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வருது.
ஓகே.
ஸோ இது மாதிரி நிறைய பாயிண்ட்ஸ் இருக்குது.
இப்போ இதுல வந்து இந்த டிஸ்பிளே வந்து செக் பண்றதுக்கு ஏதாவது இருக்கா? நம்ம ஒரு மாதிரி இப்படிலாம் பார்த்துலாம் செக் பண்றாங்க, அப்படி ஏதாவது மெத்தட் இருக்கு?
நீங்கள் புது ஃபோன் வாங்கும் போது டிஸ்பிளே செக் பண்ணுறதுல பெருசாக உங்களுக்கு எதுவும் இஷ்யூ இருக்காது. நீங்கள் யூஸ்டு ஃபோன் வாங்க போகிறீங்க, ஏன்னா இப்போ நீங்கள் கேட்டது ஒரு நல்ல பாயிண்ட்.
ஓகே. ம்.
ஆக்சுவலி நிறைய பேர் புது ஃபோன் வாங்க மாட்டாங்க. எனக்கு ஒரு 20,000 ரூபா பட்ஜெட் இருக்குது, நான் வந்து யூஸ்டு ஃபோனுக்கு போகலான்னா அப்போ நீங்கள் செக் பண்ண வேண்டியது நிறைய இருக்குது.
ஓ.
இந்த ப்ராசஸர் கரெக்டாக ப்ராசஸ் ஆகுதா, இதில் ஏதாவது லேக் இருக்கா, கீழே விழுந்த டென்ட்ஸ் ஏதாவது இருக்கா, இதெல்லாம் நம்ம செக் பண்ணணும். அப்போ நீங்கள் கண்டிப்பாக டிஸ்பிளே நீங்கள் சொல்கிற மாதிரி அந்த ஒரு டிஸ்பிளே செக்கிங் மோடுன்னே நம்ம யூடியூப்லலாம் போட்டால் வரும்.
ஓகே.
அதை நீங்கள் போட்டு செக் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா ஒரு சில மாடலில் வந்து கோட்ஸ் இருக்குது.
ம் ம் ம்.
அந்த கோடை போட்டிங்கனாலே டிஸ்பிளே செக்கிங்க்குன்னு ஒரு சில ஆப்ஷன்ஸ் வரும். அதை போட்டு கூட நீங்கள் டிஸ்பிளேலாம் செக் பண்ணிக்கலாம்.
ஓ, சரி சரி சரி. ம்
சாம்சங் நீங்கள் போனீங்கன்னா அதில் *0* போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து அதோட ஃபுல் கான்ஃபிகரேஷனே காமிச்சிடும்.
ம்.
டிஸ்பிளே செக்கிங் மட்டும் இல்லை, speaker, camera, volume up and down, buttons என்னென்ன இருக்கோ அதில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 12-13 செட்டிங்ஸ் வரும். நீங்கள் ஒன்று ஒன்றா டேப் பண்ண டேப் பண்ண டேப் பண்ண உங்களுக்கு அந்த ஆப்ஷன்ஸ் காமிச்சிட்டே இருக்கும். ஸோ நீங்கள் அதை ஈஸியாக செக் பண்ணலாம். இந்த மாதிரி
இப்போ செகண்ட் ஹேண்ட் மொபைல் வாங்கும்போது இப்போ இதை செக் பண்ணுறோம் அப்படின்னா நல்லா தானே இருக்குன்ற ரிசல்ட் தானே அவங்க சொல்லுவாங்க.
கண்டிப்பாக கடைக்காரங்க நல்லா தான் இருக்குன்னு சொல்லுவாங்க. மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்கன்னா இப்போது நம்ம கடையை எடுத்துக்கிட்டிங்கன்னா நாங்கள் ஃபோனை வாங்கி ஒரே நாளில் சேல் பண்ண மாட்டோம். மினிமம் ஒரு 2 நாள் யார்கிட்டயாவது கொடுத்து யூஸ் பண்ண சொல்லி எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு ஒரு தடவை செக் பண்ணிவிடுவோம். செகண்ட் ஹேண்ட் ஃபோனில் அதிகபட்சம் பிரச்சனை வந்து பார்த்தீங்கன்னா speaker complaint, mic complaint, charge நிற்கல, இந்த மாதிரி சின்ன சின்ன இஷ்யூ தான் இருக்குமே தவிர பெருசாக இருக்காது. அதுவும் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, நீங்கள் செகண்ட் ஹேண்ட் ஃபோன் வாங்கும்போது நான் ஃபோனை ரீசெட் பண்ணி தான் உங்களுக்கு தரேன். ஸோ ரீசெட் பண்ணும்போது இந்த சின்ன சின்ன மேல் ஃபங்க்ஷன்ஸ் ஆட்டோமேட்டிக்காக ரெட்டிஃபை ஆகும்.
ஓகே,
ஸோ அப்போ வந்து நம்ம தான் கொஞ்சம் செக் பண்ணி வாங்கணும். கடைக்காரங்க சொல்கிறதையும் நீங்கள் வந்து ஓகே, தெரிஞ்ச கடைக்காரங்கன்னா ஓகே ஃபைன். பட் நீங்கள் கடைக்காரங்களே விட்டுருங்களே, இப்போ நிறைய பேர் OLXல வாங்குறாங்க. அதெல்லாம் வந்து நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ செக் பண்ணி வாங்குறீங்களோ அவ்வளோ எவ்வளோ செக் பண்ணி வாங்கணும்.
நல்லது.
மெயின் பாக்ஸ் இருக்கான்னு பார்க்கணும்.
ஓகே.
யூஸ்டு ஃபோனுக்கு நீங்கள் பாக்ஸ்லாம் வாங்கி நாளைக்கு மாட்டிக்க கூடாது.
இப்போ நம்ம மெயினாக பார்க்க வேண்டியது ஒரு புது ஃபோன் வாங்க வேண்டியது ஃபர்ஸ்ட் நீங்கள் சொன்னது வந்து ஸ்டோரேஜ், டிஸ்பிளே, ப்ராசஸரு, வேற என்ன மாதிரி கேமரா, ரேம்.
ஆமாம், ரேம்
ரேம் வந்து யூசேஜை பொறுத்து சொல்கிறீங்க.
கேம். ஆமாம், உங்களுக்கு வந்து அதாவது கேட்டகரிஸ் இதில் நிறைய பிரிச்சுக்கிட்டே போகலாம் பை.
ஓகே,
ஒருத்தவங்களோட தேவை, இப்போ இன்னைக்கு ஒருத்தர் வராரு அப்படின்னா அவர் வந்து என்ன சொல்றாருன்னா, எங்கள் அம்மாவுக்கு தான் நான் வாங்கி கொடுக்குறேன், அவங்க இப்போ தான் ஃபோன் யூஸ் பண்ண போகிறாங்க. நீங்கள் அவங்களுக்கு கொண்டு போய் ஸ்னாப் ட்ராகன் ப்ராசஸை கொடுக்குறதோ ஒரு 4 GB RAM phone கொடுக்குறதோ அவங்களுக்கு யூஸ் இல்லை.
தேவையில்லாது. ஓகே
ஸோ நம்ம அவங்களையும் இழுத்து கொண்டு வரக்கூடாது. அந்த பட்ஜெட்டுக்கு நீங்கள் வாங்க, இதுதான் பெஸ்ட்டாக இருக்கும்னு சொல்லி கொண்டு வரக்கூடாது. அந்த ஃபோனே நீங்கள் அவங்களுக்கு ஒரு 7500 ரூபாய்க்கு அவங்களுக்கு ஒரு ஃபோன் கொடுக்குறீங்க, 4 GB RAM 64 GB ஒரு ஃபோன் கொடுக்குறீங்க, அவங்க சந்தோஷமாக அதை யூஸ் பண்ணிப்பாங்க. நான் சும்மா மெயில் செக் பண்ணுவேன், வாட்ஸ்அப் வரும், நான் பெருசாக சோஷியல் மீடியா ஆக்டிவ் கிடையாதுன்னா உங்களுக்கு பேசிக் ஃபோனே போதும்.
ஓகே
ஒரு 8500 ரூபாய்க்கு வர்ற 6 GB 128 உங்களுக்கு போதும். ஏன்னா 4G தான் அது போதும். அதுக்கு மேலே ஏன்னா எல்லா இடத்துலையுமே நமக்கு வைஃபை இருக்குது. ஸோ 5Gங்கிறது இனி வர காலங்களில் அப்டேட் ஆகிட்டே போயிட்டே இருக்கும். ஸோ இதுதான் இந்த தேவைக்கு உங்களுக்கு கொடுத்தா போதும்.
ஓகே. அப்புறம் இதில் சாஃப்ட்வேரையும் முக்கியமாக சொல்கிறாங்களே, அதையும் செக் பண்ணுமா? அது எப்படி, என்ன சாஃப்ட்வேருக்கு ஏதாவது ஸ்பெசிஃபிகேஷன் இருக்கா?
ஆமாம் ஆமாம் ஆமாம். அது வந்து ஆக்சுவலி நல்ல பாயிண்ட். நீங்கள் நான் மறந்துட்டேன், நீங்கள் எடுத்து கொடுத்துட்டீங்க. சாஃப்ட்வேர் அப்டேட் இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு சில கம்பெனியில் அவங்களே சொல்கிறாங்க. அதாவது என்னன்னா, இந்த ஃபோன் நீங்கள் வாங்குனீங்கன்னா நாங்கள் 3 வருஷத்துக்கு சாஃப்ட்வேர் அப்டேட் கொடுத்துருவோம், அஷ்யூர்டு சாஃப்ட்வேர் அப்டேட்னு சொல்கிறாங்க. 3ங்கிறது மினிமம், நிறைய பேர் 5 வரைக்கும் கொடுக்குறாங்க. 4, 5, 3, அந்த 3லேருந்து ஸ்டார்ட் ஆகுதுன்னு வச்சுக்கோமே.
ஓகே.
அது ஏன் அப்படி கொடுக்குறாங்க அப்படின்னா, அந்த ஃபோன் வந்து 3 வருஷத்துக்கு அப்புறம் நம்ம யூஸ் பண்ண முடியாதா? அப்படி கிடையாது. அவன் கொடுக்குறது அந்த சாஃப்ட்வேர் அப்டேட் வந்து இத்தனை அப்டேட் உங்களுக்கு வரும், இத்தனை அப்டேட், அதாவது 3 வருஷத்துக்குள்ளே எத்தனை அப்டேட் வேணால் வரலாம். அது நம்ம கிட்ட இல்லை, அவங்க அப்டேட் கொடுக்கறத பொறுத்து தான் இருக்குது. ஸோ இந்த அப்டேட் வந்து எது வரைக்கும் போகணும்னு பார்த்தீங்கன்னா, அவங்க சொல்கிறாங்க அந்த 3 வருஷம் வரைக்கும். ஸோ 3 வருஷம் வரைக்கும் உங்களுக்கு சாஃப்ட்வேர் அப்டேட் வந்துடும். அதுக்கு மேலே வந்து நீங்கள் யூஸ் பண்ணலாம்.
ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு, நீங்கள் ஒரு ஃபோனை வாங்கி 5 வருஷம் 6 வருஷத்துக்கு மேலே ஆச்சுன்னா மேபி ஏதாவது ஒரு அப்ளிகேஷன்ஸ் வேலை செய்யாமல் போகலாம்.
ஓகே.
இப்பயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில ஃபோன்ஸ் எல்லாம் கொஞ்சம் பழைய ஃபோன்ஸ் ஒரு 5 வருஷம் 6 வருஷத்துக்கு முன்னாடி உள்ள ஃபோன்ஸ்லாம்
இல்ல, இப்போ இடையில ஏதாவது அப்டேட் பண்ணா அந்த கிரீன் கோடு வர்றது, ஃபுல் டிஸ்பிளேவே கிரீன்ல மாறது, அதுவுமே இது ரிலேட்டடா தானா?
ஆமாம், அது ஆக்சுவலி இன்னும் கூட அது வந்து முன்னாடிலாம் ஒரு பர்டிகுலர் மாடலில் வந்துக்கிட்டு இருந்துச்சு. இப்போ வந்து எல்லா ஃபோன்ஸ்லையுமே வருது.
ஓகே.
ஐஃபோன்லேயும் வருது, சாம்சங்லேயும் வருது, ஒரு சில விவோ ஃபோன்ஸ்லேயும் வருது.
இப்போ இதை தவிர்க்கணும்னா என்ன பண்ணணும்?
அது நம்ம கையிலேயே இல்லை பை.
புது ஃபோன் வாங்க போறோம் அப்படின்னா இந்த அதுல உள்ள சாஃப்ட்வேரை இத்தனை வருஷம் இருக்கும் அப்படின்றதுக்கு அதுலயும் மென்ஷன் பண்ணியிருப்பாங்களா?
ம் ம் அவங்களே சொல்கிறாங்க ஆக்சுவலி, அந்தந்த கம்பெனிக்காரங்களே சொல்கிறாங்க.
ஓகே. அப்ப நம்ம கேட்கறது முக்கியமா இருக்கு.
கேட்கணும், மெயினாக கேட்கணும் ஆக்சுவலி. இது வந்து எத்தனை வருஷம் வரைக்கும் சாஃப்ட்வேர் அப்டேட் கிடைக்கிது அப்படின்னா அது மோஸ்ட்லி நம்ம ஆன்லைனில் செக் பண்ணாலே வந்துடும் பை.
ஓகே.
இந்த ஃபோனுக்கு எத்தனை வருஷம் வரைக்கும் சாஃப்ட்வேர் அப்டேட் கொடுக்குறாங்க அப்படின்னா நிறைய ஃபோன்ஸில் அவங்களே மென்ஷன் பண்ணுறாங்க, இத்தனை வருஷம் வரைக்கும் அஷ்யூர்டு சாஃப்ட்வேர் அப்டேட்னே கீழே மென்ஷன் பண்ணுறாங்க.
ஓகே. ஓகே.
ஸோ அதனால் பெருசாக கன்ஃபியூஷன்ஸ் இல்லை. ஆனால் இது வந்து நம்ம மெயினாக பார்க்கணும். ஏன்னா ஒரு சில பேர் வந்து உடனே ஃபோனை வாங்கி விற்கிறவங்களும் இருப்பாங்க, பெருசாக கண்டுக்காதவங்களும் இருப்பாங்க. அதே மாதிரி வந்து ரொம்ப நாளைக்கு நான் வச்சுக்கணும், நான் வந்து பெருசாக கேட்ஜெட் ஃப்ரீக் கிடையாது, என்னால் அடிக்கடி ஃபோனை மாற்றிக்கிட்டே இருக்க முடியாது, பட் எனக்கு ஃபோனை மாற்றுறது பெருசாக இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னு சொல்கிறவங்களும் அதை செக் பண்ணணும். ஏன்னா லாங்கர் வரலன்னா அவங்க கஷ்டப்படுவாங்க.
ம் ம்.
ஏன்னா இப்போ ஃபோனில் வந்து ரொம்ப பெரிய இஷ்யூ என்ன தெரியுமா பை, டேட்டா இப்போ வந்து மெயின் ஆயிடுச்சு. ஒரு கான்டாக்ட் நம்பர் மெமரைஸ் பண்ணுறதுல நம்ம மெயினான ஃபோட்டோஸு, வாட்ஸ்அப்பில் வர்றது எல்லாமே நமக்கு இப்போ அதுதான் ஆகிப்போச்சு. ஸோ அதனால் இந்த சாஃப்ட்வேர் அதில் ஒரு பிரச்சனையாக இருக்கக்கூடாது,
ஓ, அப்படி அப்டேட் பண்ணி நமக்கு வந்து சில அப்ளிகேஷன் ஒர்க் ஆகாம போகும்போது நம்ம டேட்டாவும் அதுல மிஸ் ஆகும்.
மிஸ் ஆகிடும், 100% மிஸ் ஆகும்.
ஓகே.
அதே மாதிரி சாஃப்ட்வேர் அப்டேட் ஆகுதுன்ற போது இது ஒரு டிப்பாக நான் சொல்கிறேன். ஒரு சாஃப்ட்வேர் அப்டேட் ஆகும்போது கண்டிப்பாக சார்ஜிங் பாயிண்ட்டு 50க்கு மேலே இருக்கணும்.
ஓகே.
50 60 இருந்தால் பெட்டர். ஏன்னா ஒரு சில ஃபோன்ஸ் வந்து கொஞ்சம் டைம் எடுக்கும்போது என்ன ஆகும்னா இவங்க என்ன பண்ணுவாங்க, ஒரு 20% 30% இவங்க சாஃப்ட்வேர் அப்டேட்டை போட்டுருவாங்க. போட்டுட்டா சில நேரத்தில் இந்த சாஃப்ட்வேர் அப்டேட் இதுக்குள்ளே முடிஞ்சிருச்சுன்னா உங்களுக்கு பிரச்சனை கிடையாது. பட் ஆனால் ஆஃப் ஆயிடுச்சுன்னா உங்களுக்கு எல்லா டேட்டாவும் எரேஸ் ஆகிடும்.
ஓ.
அது ஒரு பெரிய தலைவலி ஆக்சுவலி. நம்ம மெயினாக சாஃப்ட்வேர் அப்டேட் பண்ணுறவங்க எந்த ஃபோனாக இருந்தாலுமே 100% சார்ஜ் இருக்கிறது ரொம்ப நல்லது.
ஓ.
அதே மாதிரி சாஃப்ட்வேர் அப்டேட்டில் கொஞ்சம் கேஸ் ஏதாவது போட்டிருக்காங்கன்னா கழட்டி வைக்கிறது நல்லது. ஏன்னா சாஃப்ட்வேர் அப்டேட் டைமில் ஃபோன் கொஞ்சம் ஹீட் ஆகும்.